மழையுடனான வானிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையினூடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாவது நாளாக நிவாரணப் பொருட்கள் இன்றும் கையளிக்கப்பட்டு வருகின்றன. உலர் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை ஏற்றிய சக்தி சிரச நிவாரண குழாத்தினர் சர்வமத வழிபாடுகளை தொடர்ந்து எமது தலைமையக வளாகத்திலிருந்து நேற்று காலை பயணத்தை ஆரம்பித்தனர். சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழாத்தினர் நான்கு குழுக்களாக மட்டக்களப்பு, அம்பாறை, மன்னார், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை கையளித்து வருகின்றனர். நிவாரண யாத்திரை குழுவினர் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொதிகளை வழங்கி வருகின்றனர்.
சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்றைய தினம் இரண்டாவது நாளாக மக்களுக்கு நாங்கள் பொதிகளை கையளித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், எமது குழு அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிறது. நேற்றைய தினம் கல்முனை சாய்ந்தமருது பகுதிகளில் நிவாரணங்களை கொடுத்துவிட்டு இப்போது பொத்துவில் பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். பொத்துவிலில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நிறைய மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு மனிதநேய பணியாக சக்தி சிரச நிவாரண யாத்திரை மூலம் மக்களால் வழங்கப்பட்ட நிவாரணப் பொதிகளை உரியவர்களிடம் கையளிப்பதற்காக நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் சக்தி சிரச ஊடக வலையமைப்பு ஒரு மனிதநேய பணியாக மக்களினுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் எப்போதும் இணைந்திருக்கின்ற ஒரு ஊடகமாக இருக்கின்ற சக்தி இந்த வெள்ள நிவாரணத்தை மிக சிறப்பாக பகிர்ந்தளிப்பதற்காக, உரியவர்களுக்கு கொடுப்பதற்காக இப்போது அம்பாறை மாவட்டத்தில் நாங்கள் வந்திருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக பொத்துவிலிருந்து முகமது ஷவுகி.
அவர்கள் வேறு மக்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட உலருணவுப் பொருட்களை இங்கு வந்து அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். மிகுந்த ஒரு தொண்டர் அடிப்படையில், சேவை அடிப்படையில் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரணப் பொருட்களை பெறுகின்ற மக்கள் சார்பாகவும் மகாராஜா நிறுவனம் மற்றும் சக்தி நிறுவன முகாமையாளர், அதே போன்று இங்கு வந்திருக்கின்ற பணியாளர்கள், அவருடைய உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் பொத்துவில் பிரதேச செயலகம் சார்பாகவும் இந்த மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த
எங்களுடைய சாய்ந்தமருது பிரதேச செயலகத்தில் இருக்கின்ற பல கிராம சேவர் பிரிவுகளும் இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக எங்களுடைய பொலிவேரியன் கிராமத்திலே இருக்கின்ற இரண்டு கிராம சேவர் பிரிவுகள் முழுமையாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தது. அதிலே எஹட் வீட்டு திட்டம் அமை அமைந்திருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற பல வீடுகளிலே கிட்டத்தட்ட ஐந்து ஆறு அடிக்கு மேலே நீர் வந்து அங்கே இருக்கின்ற வீடுகளிலே இருக்கின்ற பல மக்களுடைய எல்லா வகையான உடைமைகளும் அதே போன்று அவர்களுடைய வீடுகளும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றது. எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி ஆஹ் உதவி செய்வதற்காக இங்கு வந்திருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன், ஆஹ் கொழும்பில் இருக்கின்ற பல மக்கள் எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த மக்களுக்காக வேண்டி இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே அவர்கள் உதவிக்கரத்தை நீட்டி இருக்கின்றார்கள்.
மக்களால் மக்களுக்காக வழங்கப்படும் நிவாரணப் பொதிகளை கையளிக்கும் நிகழ்வு தற்போது தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகின்றது. சக்தி சிரச நிவாரண யாத்திரையினூடாக பெறப்பட்ட நிவாரண பொதிகள் தற்போது காத்தான்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ச்சியாக மேலும் சில பகுதிகளுக்கு சென்றும் நிவாரணப் பொதிகள் கையளிக்கப்படவிருக்கின்றது. தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கல்முனையிலிருந்து தமிழரசு அனுஷ்கியான்.
சக்தி டிவியால் இந்த நிறுவனத்தால் வந்து இந்த முறை இந்த மக்களுக்கு பொருட்களை தந்திருக்காங்க. அந்த பொருட்களை சேர்த்து கொடுத்த மக்கள், சக்தி இது நிறுவனத்துக்கு கொடுத்த மக்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அந்த மக்களுக்கு அந்த பொருட்கள் உரிய ஆட்களுக்கு உரிய டைமில் அதை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதால் பூரண திருப்தி ஒன்று இருக்குது இந்த மக்களுக்கு. ஏனைய காலங்களிலேயும் இப்படியான அனர்த்தங்கள் வரும்போது இந்த மக்களுக்கு உதவி செய்யணும்.
ஆனால் அந்த இதுக்கு அந்த யாத்திரைக்கு சாமான்கள் இதுகள் உதவிகள் கொடுத்து உதவிய மக்களுக்கு மிக மிக நன்றியை நாங்கள் இவ்விடத்துக்கு தெரிவித்துக்கிறோம்.
எங்களுக்கு சக்தியால் உதவுன அத்தனை பொருட்களும் எங்களுக்கு கிடைச்சி விட்டது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் பிரதேச செயலகத்திலே அம்பல பெருமாள் குளத்திலே நாம் தற்பொழுது இருக்கின்றோம். இந்த பிரதேசத்திலே பாதிக்கப்பட்டு நெருக்கடியாக இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் எங்களுடைய சிரச சக்தி நிவாரண குழாத்தினர் இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் கூறியே ஆக வேண்டும், கொழும்பு பிரதேசத்திலே மக்களால் வழங்கப்பட்ட நிவாரண பொதிகளை கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த நிவாரணப் பொருட்களை கொண்டு சேர்க்கும் நோக்கில் இந்த சிரச சக்தி நிவாரண யாத்திரை பயணம் ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது நான்கு குழுக்களாக பிரிந்து இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே மக்களால் வழங்கப்பட்ட நிவாரணப் பொதிகளை சரியாக உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கே வழங்க வேண்டும் என்ற நோக்கிலே நாங்கள் இந்த திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். குறிப்பாக நாங்கள் தற்பொழுது முல்லைத்தீவு மாவட்டத்திலே மேலும் சில பகுதிகளுக்கும் செல்வதற்கு காத்திருக்கின்றோம். இன்று காலை முதல் துணுக்காய் பிரதேச செயலகத்திலே பல இடங்களுக்கு சென்றிருந்த நாம் தொடர்ச்சியாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொதிகளை வழங்குவதற்காக காத்திருக்கின்றோம். நியூஸ் செய்திகளுக்காக முல்லைத்தீவு துணுக்காய் பகுதியிலிருந்து ஒளிப்பதிவாளர் கதிரவேலு ரவீந்திரனுடன் நான் ரத்னம் கோகுலன்.
அனர்த்தம் காரணமாக, வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது முல்லைத்தீவு மக்களுக்கு, அதில் துணுக்காய் பிரதேச பிரிவு மக்களுக்கு முன்னூறு குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்ட முன்னூறு குடும்பங்களுக்கு தங்களுடைய நிவாரண ஜாத்திரை மூலமாக உணவுப் பொதி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் துணுக்காய் பிரதேச பிரிவைச் சேர்ந்த அமைதிபுரம், அம்பலப்பெருமாள், கோட்டை கட்டி, உயிலங்குளம், தென்னியங்குளம் ஆகிய ஐந்து கிராம சேவையாளர் பிரிவிலிருந்து பாதிக்கப்பட்ட முன்னூறு மக்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான நிவாரணம் சக்தி சிரச நிவாரண யாத்திரை மூலமாக இன்று வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
வணக்கம். சக்தி சிரச நிவாரண யாத்திரை பயணத்தில் இரண்டாம் நாளான இன்று பாதிக்கப்பட்ட மக்களிடம் பொருட்களை கொண்டு கொடுப்பதை உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இது நானாட்டான் பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. கடந்த சில நாட்களாக, அதாவது கடந்த வாரத்தில் சீரற்ற வானிலை காரணமாக இந்த மக்கள் மிகுந்த பாதிப்பை எதிர்நோக்கியிருந்தார்கள். இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருந்தார்கள். வெள்ளம் காரணமாக வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்திருந்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் கடந்த சில நாட்களாகவே கடும் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை எதிர்நோக்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு உதவும் பொருட்டில் நாம் சிரச சக்தி நிவாரண யாத்திரையை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஆரம்பித்து பொருட்களை சேகரித்தோம். நேற்று மாலை மன்னார் மாவட்டத்தை வந்தடைந்தோம். நேற்று மாலையில் பல இடங்களுக்கு சென்றிருந்தோம். இன்று நாம் இரண்டாம் நாளாக நானாட்டான் பகுதியில் இந்த பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களிடம் கொடுத்து வருகின்றோம்.